வணக்கம். இந்த கிளாஸில் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸோட கண்டினியூஸாக நம்ம பார்க்குறோம். போன வீடியோவில் significant figures, அதாவது முக்கிய எண்ணுருக்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். இப்போ ஒரு அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ், அதாவது கூட்டல் அல்லது கழித்தல், பெருக்கல், வகுத்தல், இந்த மாதிரி கணக்குகளில் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸோடு எப்படி ஆன்சர் எழுதுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கான ரூல்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுதான் அந்த டாபிக். கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தலில் முக்கிய எண்ணுருக்களோட எப்படி வந்து முடிவை வந்து எழுதுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். Rules for arithmetic operations with significant figures, right. இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, multiplication division வந்ததுன்னா அதில் வந்து என்ன significant figures ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்ப்போம். multiplication ஆர் division, இது ரெண்டுலேயுமே ஒரே ரூல் தான். multiplication ஆர் division, அதாவது பெருக்கல் அல்லது வகுத்தல், பெருக்கல் அல்லது வகுத்தல். இதுக்கு என்ன ரூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளோட இதை வந்து பார்க்கலாம். ஒரு துகளோட நிறை கொடுத்துருக்காங்க. மாஸ் ஆஃப் அ பார்ட்டிக்கிள் எவ்வளோ அப்படின்னா 4.237 kilogram, sorry 4.237 gram. அடுத்து வால்யூம் கொடுத்துருக்காங்க. வால்யூம் இது வந்து நிறை, இது பருமன் அல்லது கன அளவு, பருமன் அல்லது கன அளவு. வால்யூம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 2.51 சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா அடர்த்தி கேட்குறாங்க, டென்சிட்டி, அடர்த்தி கேட்குறாங்க, டென்சிட்டி. டென்சிட்டி நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், mass per volume, M by V, இதுதான் ஃபார்முலா. மாஸ் பர் வால்யூம், நிறை பை பருமன், இதுதான் அடர்த்திக்கான ஃபார்முலா. இப்போ இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். 4.237 divided by 2.51 divide பண்ணால் எனக்கு என்ன வேல்யூ கிடைக்குதுன்னா, இதை டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி வருது, 1.68 880 478 0876. டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 டிஜிட்ஸ் வருது. இப்போ நான் ரிசல்ட் எழுதுகிறப்ப with significant figures, with rules of significant ஃபிகர்ஸ்னால் இதை அப்படியே எழுத முடியாது. அப்படியே எழுதுனா தப்பு.
இப்போ இங்கே என்ன ரூல் அப்படின்னா, multiplication division ஐ பொறுத்தவரையிலையும் கொடுத்துருக்கிற டேட்டா பார்க்கணும். இங்கே டேட்டாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மாஸ் கொடுத்துருக்காங்க, வால்யூம் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுக்கும் முக்கிய எண்ணுருக்கள் பாருங்கள். இதில் முக்கிய எண்ணுரு எத்தனை? 4. இதில் முக்கிய எண்ணுரு என்ன? significant figures 3. சரியா? அப்போ கொடுத்துருக்கிற டேட்டாஸில் மினிமம் significant figures எதுக்கு, least number of significant figures எதுக்கு இருக்குது, குறைஞ்சபட்ச முக்கிய எண்ணுருக்கள் எதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான். அது வந்து 3. அப்போ நம்மளுடைய ஆன்சர்லேயும் எவ்வளோ significant figures இருக்கணும் அப்படின்னா 3 தான் இருக்கணும். 3 significant figures தான் இருக்கணும். 3 முக்கிய எண்ணுருக்கள் மட்டும்தான் இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதோட கட் பண்ணணும். இதோட கட் பண்ணோம்னா நம்ம வழக்கமாக எழுதுவோம்ல, இந்த பக்கத்தில் உள்ள நம்பர் வந்து 5ஐ விட கிரேட்டராக இருந்ததுன்னா இதோட ஒன்று ஆட் பண்ணி எழுதுவோம். அந்த ரவுண்டிங் ஆஃப்க்கான இன்னும் சில ரூல்ஸ் இருக்குது, அது அடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இதுக்கு மட்டும் சொல்கிறேன். ஸோ இந்த நம்பர் வந்து கிரேட்டர் தேன் 5 அப்படிங்கிறனால, 5ஐ விட அதிகங்கிறனால இதோட ஒன்று கூட்டி என்ன எழுதுறோம், 1.69 அப்படின்னு எழுதுறோம். இவ்வளோ யூனிட் என்னது டென்சிட்டிக்கு. இங்கே வந்து கிராம் சென்டிமீட்டர் க்யூப்பில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கிராமு, இதுக்கு சென்டிமீட்டர் க்யூப். அப்போ கிராம் பர் சென்டிமீட்டர் க்யூப்னு வந்துடும். இதுதான் வேல்யூ. ஸோ இப்படி தான் சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸோட ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும். எதுக்கு? multiplication division உக்கு கொடுத்துருக்க டேட்டாஸில் எது லீஸ்ட்டு சிக்னிஃபிகண்ட் ஃபிகர்ஸோ அவ்வளோ significant figures தான் ஆன்சரில் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரூல். ஓகே, இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இப்போ அடுத்து வந்து இதே வந்து addition subtraction உக்கு எப்படி பார்க்குறது அப்படின்னு பார்ப்போம். இதை முதல்ல நோட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு addition subtraction, கூட்டல் கழித்தலில் எப்படி முக்கிய எண்ணுருக்களான விதிகள் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். addition subtraction இல் என்ன ரூல் அப்படின்னு பார்ப்போம். கூட்டல் மற்றும் கழித்தல், இதில் வந்து இப்போ இதுவும் ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். ஒரு பொருளோட நிறை கொடுத்துருக்காங்க. மாஸ் ஆஃப் அன் ஆப்ஜெக்ட் எவ்வளோனா 436.32 கிராம். 436.32 கிராம் கொடுத்துட்டாங்க. இன்னொரு ஆப்ஜெக்டோட நிறை மாஸ் வந்து 227.2 கிராம் கொடுத்துருக்காங்க. 227.2 கிராம் 0.2 கிராம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஆப்ஜெக்டோட மாஸ் நிறை என்னென்னா 0.301ன்னு கொடுத்துருக்காங்க. 0.301 கிராம்னு கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து கூட்டணும். மொத்த நிறை வேணும். இந்த மூணு ஆப்ஜெக்ட்ஸோட டோட்டல் மாஸ் வந்து வேணும். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா என்ன கிடைக்கும் பாருங்கள். இப்போ இங்கெல்லாம் என்ன இருக்கிறதா அர்த்தம், இங்கே வந்து எதுவுமே இல்லை, இந்த லாஸ்ட் டிஜிட்டில் எதுவுமே இல்லை. அப்போ 1, 2 + 0 2, 3 + 2 5, 5 + 3 8 இப்படி வந்துடும்.
6 + 7 13, மீதி 1, 3 3 6, அடுத்து 4 2 6, இப்படி வரும். இவ்வளோ கிராம் அப்படின்னு வரும் இல்லையா? 663.821 கிராம் அப்படின்னு கிடைக்குது. இப்போ ஆன்சர் எப்படி சார் எழுதுறது, என்ன ரூல் அப்படின்னா, இப்போ என்ன பார்க்கணும், இந்த கொடுத்துருக்கிற டேட்டாவில் addition subtraction ஐ பொறுத்தவரையிலும் கொடுத்துருக்கிற டேட்டாவில் டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் டிஜிட்ஸ் வந்து கம்மியாக உள்ள டேட்டா எது அப்படின்னு பார்க்கணும். டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் டிஜிட்ஸ் வந்து கம்மியாக இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா இதில் டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் என்னது 2 டிஜிட்ஸ் இருக்குது. இதில் டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் தான் இருக்குது. இதில் டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் 3 டிஜிட்ஸ் இருக்குது. அப்போ கம்மியாக டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் கம்மியான உள்ள டிஜிட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நம்பர் தான். இதில் எவ்வளோ இருக்குது? டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் தான் இருக்குது. சரியா? அப்போ ஆன்சர்லேயும் நம்மளுக்கு என்னென்னா டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் தான் இருக்கணும். அது மாதிரி ரவுண்ட் ஆஃப் பண்ணணும், கட் பண்ணணும். அப்போ இங்கே ஆன்சரில் டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஒரு டிஜிட் தான் இருக்குன்னா இதோட கட் பண்ணணும். அப்போ ஆன்சர் என்ன எழுதணும்? 663.8 கிராம் அப்படின்னு முடிச்சிடணும். 663.8 கிராம் முடிச்சிடணும். ஸோ இதுக்கு வந்து ரூல் இதுதான். multiplication division இல் என்ன ரூல் பார்த்தோம்? கொடுத்துருக்க டேட்டாவில் significant figures பார்க்கணும். எதுக்கு வந்து லீஸ்ட் சிக்னிஃபிகன்ட் ஃபிகர்ஸ்னு பார்க்கணும். மொத்த significant figures அப்போ எல்லா இதையும் பார்ப்போம், எல்லா நம்பரும் பார்ப்போம் இல்லையா? அதுக்கு ரூல் எப்படின்னு தெரியும் நமக்கு multiplication division இல். ஆனால் addition subtraction இல் வந்து என்ன பார்க்கணும்? சிக்னிஃபிகன்ட் ஃபிகர்ஸ்னு பார்க்கக்கூடாது. என்ன பார்க்கணும்? டெசிமல் பாயிண்ட்டுக்கு அப்புறம் எதில் லீஸ்ட் டிஜிட் இருக்குன்னு பார்க்கணும். அந்த அத்தனை டிஜிட் தான் எனது ஆன்சர்லேயும் இருக்கணும். அப்படி பார்க்குறப்ப இந்த ரூல். ஸோ இப்படி இருக்கும். இதுக்கான ஆன்சர் வந்து இப்போ என்ன வரும்னா 663.8 கிராம் அப்படின்னு எழுதணும். ஓகே, இதுதான் வந்து அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸில் நம்ம ஒரு ஆன்சர் கொண்டு வரப்போ அந்த ஆன்சரை வித் significant figures எழுதுகிறப்ப ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல். ஸோ இந்த ரெண்டு ரூலும் தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து வந்து இப்போ இந்த மாதிரி significant figures வந்து நம்ம சூஸ் பண்ணுறப்ப நிறைய டிஜிட்ஸை வந்து பின்னாடி வர டிஜிட்ஸை கட் பண்ணுறப்ப என்ன பண்ணுவோம்னா நம்பர்ஸை ரவுண்ட் ஆஃப் பண்ண வேண்டி வரும். அந்த ரவுண்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு என்ன ரூல்ஸு, அடுத்து வந்து எரர்ஸ் இருக்குது, பிழைகள், அது அப்புறம் வந்து டைமென்ஷனல் அனாலிசிஸ், இந்த 3 டாபிக் தான் இந்த லெசனில் இன்னும் இருக்குது, இந்த சாப்டரில் என்ன இருக்குது, அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே, நன்றி.